பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தித்திக்கும் செந்தமிழை தேன் சுவையை தெள்ளமுதை இடராமல் என்னாவில் இறைவா நீ தாவன உனை வேண்டி துவக்குகிறேன். ஆழியஞானம் அறுபத்தி மூணு தியான வாசல் நிகழ்ச்சிக்கு நேயர்களை வரவேற்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நிகழ்ச்சி என்னுடைய நண்பர் வேதாரண்யத்தில் இருந்து ஒரு சகோதரர் நம்ம அழுகினி சித்தர், அழுகினி சித்தர்னு ஒரு சித்தருடைய பாடலை அனுப்பியிருந்தார்கள். அதனுடைய வீடியோ கிளிப்பு, அது சார்ந்து அதனுடைய கரு என்ன, பொருள் என்ன என்பதை நம்ம என்ன இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக இந்த அழுகினி சித்தர் என்பவர், அவரை பற்றி நம்ம ஒரு ஆய்வு செய்யும் போது அவர் எங்க ஏர்வாடிக்கு அருகில் உள்ள திருக்கருங்குடி, அதை ஒட்டி உள்ள நம்பிமலை என்று சொல்வார்கள். திருமலை நம்பிமலை கோயில் இருக்கிறது. அதை சார்ந்த ஒரு பகுதியில் ஒரு மரத்தின் கீழ் வாழ்ந்ததாகவும் அவருடைய சமாதி நாகப்பட்டினத்தில் இருப்பதாகவும் பார்க்க முடிகிறது. வரலாற்று செய்திகளிலே காண முடியுது. அவர் எந்த நூற்றாண்டில் வாழ்ந்தார், அவருடைய காலகட்டங்கள் எல்லாம் அறிய முடியவில்லை. அதனால அவர் ஒரு சித்தராக வாழ்ந்திருக்கிறார். நிறைய பாடல்களை தமிழ் கூறும் நல்குலருக்கு தந்திருக்கிறார். ஏன் அவருக்கு அழுகினி சித்தர்னு வந்ததுன்னா அது ரெண்டு வகையா இருக்கு. அழகு இனி, அழகு பட இனிமையாக பாடக்கூடிய ஒரு சித்தர் என்றும் அதற்கு ஒரு பொருள் எடுக்கலாம். மற்றொரு பொருள், அவருடைய பாடல்கள் எல்லாம் இறைவனிடத்திலே அழுது புலம்பு புலம்போது போன்று அழுது அழுது கேட்கறது மாதிரி இருக்கு. அதனால அழுகினி சித்தர்னு வந்ததாகவும் கூறப்படுகிறது. எனவே இப்ப அவருடைய அந்த பாடல்களை நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். மற்ற இந்த சூஃபியாக்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள், நபிகள் நாயகம் அது குறித்து என்ன பேசியிருக்கிறார்கள் போன்ற பல்வேறு விஷயங்களை இதில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். மிக முக்கியமாக நீங்க கேட்டு அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான நிகழ்ச்சி இது. எனவே தயவு கூர்ந்து ரொம்ப கவனமாக நீங்க இதை என்ன செய்யணும், கேட்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த பாடல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அது அவருடைய ஆறாவது பாடல்ல ஒரு விஷயத்த நம்மள்ட்ட பதிவு பண்றாங்க. அது என்ன சொல்றாங்கன்னா, எட்டா புறவியடி ஈராறு காலடியோ விட்டாலும் பாரமடி வீதியிலே தான் மறித்து கட்ட கயிறு எடுத்து கால் நாளும் சேர்த்திருத்தி அட்டாள தேசமெல்லாம் கண்ணம்மா ஆண்டிருந்தால் ஆகாதோ அப்படின்னு இறைவன்ட்ட ஒரு ஒரு ரொம்ப இறக்கமா ஒரு விஷயத்த கேட்கிறாப்ல. என்ன சொல்றாங்க, எட்டா புறவியடி, நம்ம கூடுற சுவாசத்துக்கு புறவின்னு ஒரு பேர் உண்டு, வாசிக்கு புறவின்னு ஒரு பேர் உண்டு. அது வந்து நம்மள்ட்ட கட்டுப்பட்டு எட்டாமல், என்னக்குள்ள ஐக்கியமாகாமல், கைவல்லியமாகாமல், என்னோடு அது கட்டுப்பட்டு நிற்காமல், சமமாக சமாதியாக என்னிடத்திலே அது பதியாமல் எட்டா தூரத்தில் இருந்து கொண்டிருக்கிறதே என்கிறார்கள். அடுத்து சொல்றாரு, ஈராறு காலடியோ. அந்த சுவாசம் எப்படி ஓடுதுன்னா ஈராறு பன்னெண்டு, அது பன்னெண்டு அங்குலத்துல வெளியே உள்ளேயும் போயிட்டு போயிட்டு வெளியே போகுது, உள்ள போகுது, வெளியே போகுது, உள்ள போகுது. அப்ப ஈராறு காலடி பன்னெண்டு அடி அங்குலம் வெளியே பாயுது. ஏன்னா அப்ப விட்டாலும் அந்த அந்த சுவாசத்தை யாராவது விட்டுட்டா நம்ம உடம்பு கனத்திரும்ல பாரம்படி, அப்புறம் என்ன சிவம் இல்ல சவமாயிடும் இல்லையா? அதனாலதான் அவங்க சொல்றாங்க, அந்த காத்தை நம்ம விட்டுட்டாலும் என்ன ஆகும், பாரமடி. வீதியிலே தான் மறித்து, இப்படி ஓடிக்கிட்டு இருக்குல்ல அந்த வீதியில மேலையும் கீழையும் உள்ளேயும் உள்ளேயும் ஓடிக்கிட்டே இருக்குல்ல, அந்த வீதியை மெல்ல மெல்லமாக பழக்கி அதை மறித்து கட்ட கயிறு எடுத்து சில பயிற்சிகள் மூலம் அதை அதை கட்டுறதுக்கு பழகின. அது கயிறு மூலமா நமக்கு ஒரு ஒரு ஓமானமா நமக்கு சொல்லப்படுது. கயிறுங்கிறது எப்படி ஒரு பொருளை கட்டி போடுறோமோ அதே மாதிரி நமக்கு சுவாசத்தை கட்டக்கூடிய ஒரு பயிற்சி முறை. ஏன்னா அப்படி எடுத்து ஆஹ் கட்ட கயிறு எடுத்து கால் நாளும் சேர்த்திருக்கி. நாலு காலுங்கிறாங்கல்ல, நாலு கால்னா என்ன? நாலு கால் ஒண்ணு இல்லையா? ஒரு கால் கால், இரு கால் அரை, மூணு கால் முக்கால், நாலு கால் ஒண்ணு இல்லையா? அப்ப ரெண்டு சைடுல ஓடுறக்கூடிய மூச்சை ஒரே சமதளத்தில் ஒரே அங்கலத்துல இப்படி அந்த மேல உள் உள் மூச்சும் வெளி மூச்சும் ஒரு சமதளமா நிக்கும். அதுக்கு பேரு தான் ஒண்ணுன்னு சொல்றாங்க. நாலு நாலு காலும் சேர்த்திருக்கு ரெண்டு, இந்த நாலு கால் ஒண்ணுல ஒன்றாக்கி ரெண்டு சுவாசத்திலையும் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சுவாசத்தை சமநிலைப்படுத்துறதுக்கு தான் அது ஓராக்கின்னு சொல்லி அந்த வார்த்தையை நமக்கு பயன்படுத்துறாங்க. அப்படி ஓராக்கிட்டா அவர் ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஸ்தானத்தை அடைஞ்சி அப்படி அப்படி பண்ணவர் பயிற்சி செய்தவர் அவர் என்ன பண்ணுவாரு, அட்டாள தேசமெல்லாம் கண்ணம்மா கண்ணம்மா என்ற இறைவனை கூப்பிடுறாரு. நான் அதுக்கு விளக்கம் பின்னால சொல்றேன். ஏன்னா அட்டாள தேச இறைவன் எங்கெல்லாம் ஆட்சி பண்றானோ அதை பத்தி அறிவெல்லாம் அதுல துவங்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரிதான் ஞானிகள் அந்த அறிவெல்லாம் நமக்கு கண்டு கண்டு கேட்டு கேட்டு இந்த உலகம் தோன்ற நாள்ல இருந்து நமக்கு பதிவுகளா இருக்கு இல்லையா? அப்ப இறைவனோடு நெருங்க போய் தானே அந்த அறிவுகள்லாம் வருது. அதை நம்ம யோசிக்கணும். அது கண்ணம்மா ஆண்டிருந்தால் ஆகாதோ, அந்த மாதிரி ஒரு பாக்கியம் நானும் கொண்டிருந்தால் உனக்கு ஆகாம போயிருமாப்பா, நீ பெரிய ஆளாச்ச, வல்லமை மிக்கவனே, உனக்கு ஒரு குறையும் இல்லையே, எனக்கு அதை தரப்படாதா அப்படின்னு ஒரு அழுகுற மாதிரி ஒரு கெஞ்சுற மாதிரி இந்த பாடல் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த நண்பர் அனுப்பியிருந்த பாடல் என்னன்னா அடுத்த பாடல் ஏழாவது பாடல். ஊ- ஊத்தை சடலமடி உப்பிருந்த உப்பிருந்த பா பாண்டமடி உப்பு இருந்த பாண்டமடி ஆஹ் மாற்றி பிறக்க மருந்து எனக்கு கிட்டுதில்லை, மாற்றி பிறக்க மருந்து கிட்டுதில்லை, மாற்றி பிறக்க மருந்து எனக்கு கிட்டும் என்றால் ஊற்றை சடலம் விட்டே என் கண்ணம்மா உன் பாதம் சேரேனோ. இதுலயும் பாருங்க இறக்கமா ஒரு அழுது கேட்கிற மாதிரி அந்த மாதிரி இதுல கேட்கறாங்க. இதனோட பொருள் என்ன? அந்த கண்ணம்மா கண்ணம்மாங்கிறது கண்ணுல ரொம்ப விசேஷம் இருக்குன்னு நான் ஏற்கனவே என்னுடைய யூடியூப்ல பேசியிருக்கேன். கண்ணன், கண்ணவன், கண்ணம்மா, அது பெண். சில சித்தர்கள் அதை ஆண் பெண்பாலாகவும் பயிர். கண்ணம்மானா என் கண்ணுல இருக்கும் என்னுடைய இறை இறை ஜோதியை அவர்கள் சொல்றாங்க. புரியுதா? கண்ணன்னாலும் கண்ணுல இருக்கிற இறை ஜோதி தான். பீரப்பா சொல்றாங்கல்ல, என் கல்வியிலும் நீ, என் கருத்திலும் நீ, இரு கண்ணிலும் நீ, இல்லிலும் நீ இணையற்றவன் நீ என் இறையவனேன்னு ஞான புகழ்ச்சியில பாடுறாங்க இல்லையா? இதைத்தான் அங்க வந்து அல் இறைவனை வந்து கண்ணம்மா அப்படின்னு அவங்க அந்த குறிப்பிடுறாங்க. சரியா? அப்போ இந்த கண்ணுல ஞானத்தினுடைய விஷயங்கள்ல கண்ணுக்கு மிக முக்கியமான ஒரு இடம் உண்டு. அது குறித்து நான் என்னுடைய நூல்களிலே நிறைய விஷயங்கள் சொல்லி எழுதியிருக்கிறேன். வாய்ப்புள்ளவர்கள் வாங்கி படித்துக் கொள்ளலாம். ஆழியஞானம் அறுபத்தி மூணு வீரப்பா தந்த மிகப்பெரிய பொக்கிஷம், ஞான பொக்கிஷம். ஏன்னா இது வந்து சித்தர்கள் பாடல் கோயில், பெரிய ஞான கோயில் இடம்பெற்ற பாடல் அது. ஏன்னா இதுவும் சுவாச சரக்கலை, திருமெஞ்ஞான சரக்கலையும் ரெண்டையும் பெரிய ஞான கோயிலை இணைச்சிருக்காங்க அப்பாவுடைய அந்த பாடல். அவ்வளவு அற்புதமான பாடல்கள், அவ்வளவு அற்புதமான அற்புதமான விளக்கங்களும் அதில என்ன செய்து இருக்குது. வாய்ப்புள்ளவர்கள் தேடி அதை வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஞான பாட்டையிலே பயணிப்பதற்கு ரொம்ப இலகுவாக இருக்கும். அடுத்தடுத்த கட்டங்களை தெரிந்து கொள்வதற்கும் ரொம்ப இலகுவாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இது என்னன்னா ஊத்தை சடலம். அப்பாவும் சொல்றாங்க, ஊத்தை சடலம் படைத்தே உப்பு குழையாமலே உப்பு கடலை புகட்டி வார்த்தையை பசப்பிட்டு வைத்துன்னு ஒரு பாடல் பாடுறாங்க ஞான புகழ்ச்சியில. இது அதே விஷயத்தை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அழுகணி சித்தர்? ஊத்தை சடலமடி உப்பிருந்த உப்பிருந்த பாண்டமடி. இந்த உடம்பு பூரா உப்பு இருக்க போய் தான் நம்ம நாக்க வச்சு பாத்தீங்கன்னா உப்பு கசந்து கிடக்கும். உடம்பு பூரா இறைவன் என்ன செய்திருக்கான்? உப்பை பரப்பி வச்சிருக்கான். அப்பதான் உடம்பு கெட்டு போகாது. மீன் வந்து கெட்டு போகாம இருக்க உப்பு போடுறோம்ல. அப்ப மனுஷன் உயிரோடு இருக்கும்போது இறைவன் எல்லா இடத்துலயும் உப்பு உப்புத்தன்மை இருக்க போய் தான் நம்ம உடம்பு வாடாம வதங்காம கெட்டு போகாம இருக்கு. அதை ஒரு அழகாக சொல்கிறார்கள். உப்பிருந்த பாண்டமடி மாற்றி பிறக்க மருந்து எனக்கு கிட்டதில்லை. இதுலதான் மிக முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். மாற்றி பிறக்கங்கிறாங்க. அது என்னன்னா திருப்பி பிறக்கிறது அவங்க சொல்ல வரல. பிறக்கும் போது நமக்கு சுவாசம் வெளியே ஓடுது இல்ல, பிறக்கும் போது சுவாசம் உள்ள இருந்து வெளியே, வெளியே இருந்து உள்ளேயும் ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா? இதை மாற்றி பிடிக்கணும். எப்படி? உள் சுவாசமா அதை மாற்றி பிடிக்கணும். அது ஒரு அந்த அது வந்து ஒரு பிறப்பா இவங்க பாவிக்கிறாங்க. அத சரியா புரியுதா? அந்த சுவாசத்தை மாற்றி பிடிக்கிறத அது ஒரு பிறப்பு. நம்ம பிறக்கும் போது ஓடணும் சுவாசம் வேற, நம்ம அந்த ஞான பயிற்சியின் மூலம் நம்ம சுவாசிக்கிற சுவாசம் வேற. அது ஒரு புதிய பிறப்பு மாதிரி நம்ம ஒரு மாற்றம் அடைகிறோம். சாதாரண மனிதரை விட இந்த ஞானியர்கள் என்ன செய்யறாங்க? ஒரு கூடுதலான அறிவை ஞானத்தையும் பெறுகிறார்கள் என்பதை இங்க சொல்றாங்க. இதுல இந்த மாற்றி பிறக்க மருந்துங்கிற போது அப்பாவும் சில இந்த விஷயத்துல சொல்றாங்க. ஆஹ் இதை வந்து நம்முடைய திருமெஞ்ஞான சரநூல் இதுல சிங்கி சிங்கால அப்பா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, மாற்றி பிடிக்க மருந்தென்ன சொல்லடி சிங்கி, அது மாளாமல் மாண்டு மறந்து இருப்பது சிங்கா. அறுபத்தொன்னாவது பாடல். என்ன ஆஹ் புரியுதா? அந்த அறுபத்தொன்னாவது பாடல்ல சிங்கி சிங்கால இது வருது. ஆஹ் அது அது என்ன அர்த்தம்னா, மாற்றி பிடிக்க மருந்து என்ன? வெளியே வெளியே ஓடிக்கிட்டு இருக்குல்ல, இதை உள்பக்கமா மாற்றி பிடிக்கிறதுக்கு என்ன மருந்து? இப்ப இந்த சித்தர் அழுகினி சித்தர் என்ன சொல்றாங்க?
ஆஹ் என்ன சொல்றாங்க, மாற்றி பிறக்க என்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இந்த பிறக்கங்கிறது தான் மாற்றி பிடிக்கன்னு அப்பா பயன்படுத்துறாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ரெண்டுமே ஒரே பொருள் தான், வார்த்தைகள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அப்போ மாற்றி பிறக்க, இங்க மாற்றி பிடிக்கன்னு அப்பா சொல்றாங்க. மருந்து என்ன சொல்லடி சிங்கி, அது மாளாமல் மாண்டு மறந்து இருப்பது சிங்கா. ஒரே ஒரு விஷயத்துல அப்பா எல்லா விஷயத்தையும் முடிச்சுட்டாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வாழும் போதே ஆஹ் ஆஹ் மாளாமல் மாண்டு, நம்ம இன்னும் இறக்கல, ஆனா இறந்ததை போல கருதி நம்மளை மறந்து தன்னை மறந்து ஒரே நிலையில் இருக்கும் போது இந்த சுவாசமானது ஆட்டோமேட்டிக்கா உள்பக்கமா ஓடிடும். ஏன்னா என்ன அலைகள் வெளியில ஓடல, அப்ப உள்ள ஓடும்போது அது உட்பக்கமா போயிடும். அதான் மாற்றி பிடிக்கிறது, சுவாசத்தை மாற்றி பிடிக்கிறது. இதே அழுகணி சித்தர் மாற்றி பிறக்கிறதுங்கிறாங்க. ரெண்டுமே ஒரே கருத்து தான், வார்த்தைகள் வித்தியாசம். ஏன்னா அப்ப அடுத்து சொல்லிட்டு இங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு அது கிட்டது இல்லையப்பா, ஆனா அவருக்கு கிட்டி இருக்கும், நமக்காண்டி அதை ஒரு விஷயத்த சொல்ல வர்றாங்க. எனக்கு கிட்டது இல்லையே, எனக்கு கிட்டது இல்லையே, மாற்றி பிற மாற்றி பிறக்க மருந்து எனக்கு கிட்டும் என்றால், அப்படி எனக்கு மாற்றி பிறக்கிற மாற்றி அந்த பிறக்கிறன்னா பிடிக்கின்ற அந்த கலை எனக்கு தெரிஞ்சுக்கிட்டா சரியா, இந்த ஊத்தை சடலம் விட்டே என் கண்ணம்மா உன் பாதம் சேரேனோ. இறக்கமா படிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அப்படி நான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன்னா அந்த ஊத்தை சடலம் எப்போ காலம் வருமோ அந்த காலம் வர்றதுக்கு முன்னா என்ன செய்வேன், அந்த ஊத்தை சடலத்துக்குள்ள சுகபோகத்துக்கு ரொம்ப ரொம்ப அனுகூலம் கொடுக்காம அது தேவையான அளவு எடுத்துக்கிட்டு உன் பக்கம் என் கண்ணம்மா உன் பாதம் சேரணும், உன் பக்கமே நான் சரண்டர் அடைஞ்சிருவேன். ஏன்னா டோட்டல் சரண்டர், அன்கண்டிஷனல் சரண்டர், நான் உன்ட்டே என்ன அடைக்கலம் ஆயிடுவேன். இந்த அந்த அழுகணி சித்தர் அவர்கள் அழகாக அந்த பாடலை பாடியிருக்கிறார்கள். அந்த நண்பர் எனக்கு இந்த கிளிப்பை அனுப்பியிருந்தார்கள். அவருக்கும் நான் இதை டெலிபோன் செய்து இந்த விஷயத்தை சொல்லும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என்னவா அந்த மாளாமல் மாண்டு அப்படிங்கிறத நபிகள் நாயகம் சொல்லும் போது சொன்னார்கள், இது வந்து ஞானியர்கள் வட்டத்திலே, சூஃபியாக்கள் வட்டத்திலே இந்த இந்த ஒரு ஒரு விஷயம் அதிகமாக பரிமாறப்படக்கூடிய விஷயம். அது என்ன சொல்லுவாங்க, ரசூல்லா சொன்னதாக அவர்கள் பரிமாறக்கூடிய விஷயம் என்னன்னா, மூத்து ஹப்ல அந்த மூத், மரணம் வருவதற்கு முன் மரணம் அடைந்து விடுங்கள். ஏற்கனவே பேசியிருக்கேன். நம்ம ஒரு மரணம் அடைஞ்சது போல கற்பனை பண்ணிக்கிட்டு இருந்தா நமக்கு எல்லாமே ரொம்ப லகுவா இருக்கும். நம்ம செய்ய வேண்டிய காரியத்தை ரொம்ப இன்ட்ரெஸ்டா செய்வோம். நாளைக்கு நம்ம இருக்க மாட்டோமே, இன்னைக்கே எல்லாம் செய்து முடிச்சிருவோம், இன்னைக்கு எது செய்யணுமோ அதை செய்வோம், எதை எழுதணுமோ அதை எழுதுவோம், எதை படிக்கணுமோ அதை படிக்கணும். நாளைங்கிறது நம்ம கையில் இல்லையே. அப்போ நம்ம நம்ம கூட சேர்ந்தவங்க இல்லாம மூத்தா போயிட்டா நம்ம உயிரோடு வச்சிருக்கான இறைவன் அப்படிங்கிற அந்த thanks சொல்ற மனப்பான்மை, நன்றி கூறக்கூடிய மனப்பான்மை நம்மள்ட்ட வந்துகிட்டே இருக்கும். இறைவனுக்கு நன்றி செலுத்துறது தாங்க பெரிய வணக்கம். எல்லாம் வணங்கிட்டான், எல்லாம் போயிட்டான், அங்க போயிட்டான், அங்க போயிட்டான், இறைவனுக்கு நன்றி செலுத்த தெரியலன்னா நன்றி கெட்டவனா நம்ம மாறிடுறோம்ல. அப்ப வணக்கங்கள்லே பெரிய வணக்கம் நன்றியோடு நடப்பது. இறைவனுக்கும் சரி, நம்ம பெற்றெடுத்த பெற்றோருக்கும் சரி, நமக்கு வழிகாட்டிய குருமார்களுக்கும் சரி, நம்ம என்ன செய்யணும்? நன்றியோடு நடக்கணும், விசுவாசத்தோடு இருக்கணும். அதுலதான் வெற்றி இருக்கு, அதுதான் ஞானம். சரியா? அப்ப இங்க என்ன சொல்றாங்க, நபிகள் நாயகம் மௌத்து வர்றதுக்கு முன்ன மூத்தாய் விடுங்கள். அது வரைக்கும் நான் சொல்ற மாதிரி சிலவங்க வந்து கண்ணா கண்ணனே அப்படிங்கிறாங்க, கண்ணை கண்ணம்மாங்கிறாங்க, பெண்பால்ல சொல்றாங்க. நம்ம குடும்ப நம்ம குணங்குடி மஸ்தான் அப்பா ஒரு பாடல்ல சொல்லுவாங்க, எத்தனையோ மாப்பிள்ளைமார் உனக்கு உண்டு, எனக்கு உன்னை விட்டால் வேறு யாரு உண்டு, என் கண்ணே ரஹ்மானேன்னு படிக்கிறான். கண்ணே ரஹ்மானே, இறைவனை வந்து கண்ணே ரஹ்மானேன்னு கூப்பிடுறாங்க. அவர் கண்ணம்மான்னு கூப்பிட்டாரு. தமிழ்ல அப்படிதான் கூப்பிட முடியும். ஒரு உயர்வானது அம்மாங்கிற ஸ்தானம் சாதாரண ஸ்தானம் இல்லையா? ஒரு தாயை விட எத்தனையோ மடங்கு அன்பு மிகுந்தவன் அல்லான்னு நபிகள்லாம் எனக்கு சொல்லியிருந்தாங்கல்ல. அப்ப தாய் அன்பை தான் அங்க கம்பேர் பண்ணாங்க இல்லையா? அதனால கண்ணம்மா. சிலர் வந்து தனக்கு இந்த மாப்பிள்ளையா பாவிக்கிறாங்க இறைவனை, ஆஹ் காதலனும் காதலி மாதிரி பாவிக்கிறாங்க. அப்ப பெண்பாலா பாவிக்கிறாங்க, ஆண்பாலா பாவிக்கிறாங்க. அவன்னா என்னது ஆண்பாலான்னா அவன் அவன் ஆண்பாலா இல்ல பெண்பாலா இல்ல. ஆனா நம்ம மொழிக்கு சொல்லிதானே ஆகணும் ஏதாச்சும். இதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி தங்களுடைய நம்ம அந்த இறைவனை சேருகின்ற அந்த தருவாயில் சொன்ன வார்த்தை, இறைவா கருணை, உன் கருணையை கொண்டு கண்ணு உன்னுடைய கருணையை கொண்டு என்னை என்ன செய்வாயாக, என்னை நீ என்ன கருணையால் என்னை காப்பாற்றுவாக, என்னை மூடிக்கொள்வாயாக, பொருந்திக் கொள்வாயாக சொல்லிட்டு சொல்றாங்க. ஆஹ் அல்லாஹ் என்ற உயர்ந்த நண்பன் நண்பனோடு, அல்லாஹ் என்ற உயர்ந்த நண்பனோடு. அது வரைக்கும் அப்துஹு ரசூலுஹுன்னு சொன்னவங்க இறுதி மூச்சுல என் நண்பனாக நான் அவங்களை பாவிச்சுக்கிட்டே இருக்கேன். என்னுடைய அவர் அல்லாஹ் சொன்னா என்னோட ஹபீப்னு நான் அவங்கள பார்த்து ஆஹ் அப்படி. அப்ப கலீல்னா இறைவனே நேசிக்கிற நண்பர்னு அர்த்தம். இவங்க எந்த அளவுக்கு நேசனை விட்டுருந்தா அல்லாஹ்வே பிரியப்படக்கூடிய ஒரு நேசனை மிக்கவர். அப்போ அந்த இறுதி தருவாயில நபிகள் நாயகம் சொன்னது என்னன்னா, என்னுடைய மேலான நண்பனுடன், என்னுடைய மேலான நண்பனுடன் மூணு தடவை கையை, மூணாவது தடவை கை கீழே வந்து மேல ஏறல. அதோடு அவர்கள் இறைவனுடைய திருப்பொருத்தத்தில் கலந்து கொண்டார்கள், இறைவனோடு ஐக்கியமாகி விட்டார்கள். இதெல்லாம் சரித்திரம். அப்போ நண்பனாக நண்பனாக பாவிப்பதும் ஒரு இறைவனை ஒரு வகையானது. அவனை ரப்புவாக எஜமானனாக பாவிக்கலாம். அப்படிலாம் நம்ம குரான்ல வருது இல்லையா? ரப்புல் ஆலமீன், ஆஹ் அது மாதிரி ரப்பு எஜமான், நமக்கு எஜமான், நமக்கு எல்லாத்துக்கும் சர்வ புரோ பூலோகம் அனைத்துக்கும் நமக்கும் யார் எஜமான்? இறைவன் எஜமான். இப்படி பல விதமா ஞானிகள் என்ன செய்யறாங்க, பாவிக்கிறாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் என்ற உயர்ந்த நண்பனோடு இறைவா என்னை உயர்ந்த நண்பர்களோடு சேர்த்து வை, மறுமையிலும் என்னை உயர்ந்த நண்பர்களோடு சேர்த்து வை என்று சொன்ன நபிகள் நாயகம் நான் இப்பொழுது என்னுடைய உயர்ந்த நண்பனோடு ஐக்கியமாகிறேன் என்று மூன்று முறை சொல்கிறார்கள். இதெல்லாம் நம்ம கவனத்துல ஏற்கணும். இது போன்ற ஒரு நசீப் நபிகள் நாயகத்தை நேசிக்கும் போது இது போன்ற நம்முடைய கடைசி தருவாயிலும் நமக்கு என்ன ஆகும், இந்த எண்ணம் நமக்கு வரும். நம்மளும் அப்படி சொல்லுவோம், என்னுடைய இறைவன் இறைவன் நான் ஐக்கியமாகறேன் அப்படிங்கிற வார்த்தை நம்மள்ட்ட இருந்து வரணும். அதுதான் உயர்ந்த ஒரு ஞானத்தில் உயர்ந்த ஞானம் என்பதை நாம் மனசிலே கொள்ள வேண்டும். அது மாதிரிதான் சொல்ல பாருங்க. இப்போ அந்த சித்தாரை போல திரின்னு பட்டினத்தார் பேசியிருக்காங்க. பட்டினத்தார் என்ன சொன்னாங்க?
பாவி என்று நாமம் படையாதே. இந்த உலகத்துல மனுஷனா பிறந்துட்டியப்பா, இறக்கும் போது உன்னை யாரும் பாவின்னு சொல்லாம பாத்துக்கோ, அந்த மாதிரி நடந்துக்கோ, உடைய வாழ்க்கையை திருத்திக்கோ அப்படின்னு பட்டினத்தார் சொல்றாங்க. மேவிய சீர் வித்தாரமும் கடம்பும் வேண்டாம். எப்பா மிகப்பெரிய பெரிய வசதி அந்த மாதிரி வாழணும் இந்த மாதிரி வாழணும் வேண்டாம், கடம்பும் வேண்டாம், பிடிவாதமும் வேண்டாம். ஏன்னா இது இது என்ன சின்னது அப்படின்னு குறைச்சி மதிப்பிடவும் வேண்டாம், மிக உயரமாக மதிப்பிட வேண்டாம். நீ என்ன கடம்பும் வேண்டாம், மடநெஞ்ச மடநெஞ்ச இதெல்லாம் போய் இந்த விட்டுட்டு போற மோகத்தை மடநெஞ்ச அதை போய் குடிச்சுக்கிட்டு இருக்கியே, இதெல்லாம் போயிடும். ஒரு காலகட்டத்தில் நம்ம மூச்சு நின்றுடுச்சுன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு இல்ல, இதுல போய் பற்றிக்கிடாத மடநெஞ்சே, நீ செத்தாரை போல திரி. எப்படி சொல்றாங்க? செத்தாரை போல திரி அப்படின்னாங்க. அப்படியே அதுதான் உதுக முத்து ஹப்ல அந்தல் மௌத். அதே மாதிரி குணங்குடி ஹஸ்ஸான் சாஹிப் அப்பா சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க? நாற்பத்தி ரெண்டாவது பாடல் முஹைதீன் சதகத்துல, ஓவியம் போல் இருந்து உள்ளுருகும் நல்ல அமிர்தம் ஒழுகு ஒழுகுவது உண்பது சமாதி. சமாதியை பத்தி சொல்லும் போது நீ ஓவியம் மாதிரி இருக்கணும். அதுதாங்க ஒரு சீக்ரெட்டு. குணங்குடி அப்பா டக்குன்னு போட்டு உடைக்கிறாங்க. ஏன்னா உடம்பு அசையாம இருக்கணும். ஓவியம் எப்படி அசைதா செய்து அசையல இல்ல, ஓவியம் போல் இருந்து அசையாம இருந்து நல்ல நல்ல ஒரு குருவை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டா ரொம்ப ஈஸியா இதுல பயணிக்கலாம். ஓவியம் போல் இருந்து ஆஹ் அப்புறம் என்ன சொல்றாங்க? உள்ளுருகும் நல்ல அமிர்தம். உள்ளுக்குள்ள ஒரு அமிர்தம் ஊட்டெடுக்கும். நீ ஓர்மையில இருக்கும்போது இறை உணர்வில் ஏற்படுகின்ற ஒரு இன்ப உணர்வு, ஆஹ் அது ஒரு மஸ்ட்ன்னு சொல்லுவாங்க. அந்த உணர்வு அதை ஒழுகும் நம்மள்ட்ட, அதுல அப்படியே பூரிச்சு பொங்கும். அதை நம்ம உண்பது என்ன, அதுதான் சமாதி. அதான் சமாதி இல்லை சும்மா சமாதி அடைஞ்சிட்டு சமாதி அடைஞ்சிட்டேன் அதெல்லாம் சும்மா பேச்சுக்கு இருக்கலாம். நம்ம என்ன செய்யணும்? ஆடாம அசையாம பயிற்சிகள் செய்து, நம்ம உடம்பு ஆடாம இருந்தா என்ன செய்யுது? மனசு ஆடாது. மனசு ஆடாது இல்ல, ஒரு காலகட்டம் வரைக்கும் மனசு அங்கங்க ஓடும். அப்புறம் மனசு ஆடாம ஒரு இடத்துல போய் அப்படியே ஐக்கியமாகும் இல்லையா? அப்போ உணர்வு நிலை மட்டும்தான். நான் என்பது கூட என்ன ஆயிடும், அங்க இருக்காது. அந்த மாதிரி இடம் அது. அப்போ ஒரே உணர்வு நிலையில் இறைவனை அப்படியே தரிசிப்பதற்கு வடிவில்லாத அந்த வடிவழகை தரிசிக்கின்ற பாக்கியம் இறைவன் தருவார். நம்ம அந்த முயற்சியை எடுத்தால். அதுக்கு தான் நம்ம உலகத்துக்கு மனிதனா வந்திருக்கோம். ஏன்னா மற்ற எந்த ஒரு ஜீவராசிக்கு இந்த மாதிரி வணக்கம் புரிய முடியாது. அதனால எல்லா மனிதர்களும் தியான வாசியில் இருக்கக்கூடிய எல்லோரும் என்ன செய்யணும், ஒரு குறிப்பிட்ட நேரம், ஒரு அரை மணி நேரம், ஒரு பத்து நிமிஷத்துல ஆரம்பிச்சு அரை மணி முக்கால் ஒரு மணி நேரம் வரைக்கும் அசையாம இருந்து நம்ம சுவாசத்தையே கவனிச்சு நம்ம உணவு ஓட்டம் எங்கெல்லாம் ஓடுது, அதை எப்படி நிறுத்துறதுங்கிறத ஒரு நல்ல ஆசிரியர் வச்சு தெரிஞ்சுக்கிட்டு இந்த பயிற்சியை செய்தோம்னா நம்மளை யாரும் ஒண்ணும் ஏமாற்ற முடியாதுங்க. கடவுளை பற்றி எல்லா உண்மைகளும் தெரியும். நீங்க எந்த புக்கை படிச்சாலும் அதை விளங்கிக்கிடுவீங்க. புரியுதா? அவர் என்ன சொல்ல வர்றாங்க, ஆஹ் அதனுடைய ஆழமான கருத்து என்ன, எல்லாம் உங்களுக்குள்ளே அதுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதனால தியானவாசல் அன்பர்கள் இதையெல்லாம் மனதில கொள்ள வேண்டும். அடுத்து பாத்தீங்கன்னா, எது வந்த நேரிடினும் மாறிடினும் இரண்டும் ஒன்று என்றிருப்பது சமாதி. பாத்தீங்களா? ஹைரிஹி சர்ரிஹி மினல்லா இத்தாலான்னு இஸ்லாத்துல ஒரு முக்கியமான ஒரு வேர்ட்ஸ் இருக்கு. ஈமானின் பர்ல், அது ஒரு பர்ல்.
ஆஹ் அப்ப நல்லது கெட்டது எல்லாமே இறைவனுடைய அவனுடைய சித்தமே என் பாக்கியம். அதுதான் குறைய சொன்னா என்ன வந்தாலும் அவன் சித்தம், அது என்னுடைய பாக்கியம்னு ஏத்துக்கிட்டு போங்க. நம்முடைய லைஃப் ரொம்ப இங்கேயும் நல்லா இருக்கும், மறுமையிலையும் நல்லா இருக்கும். நம்ம மரணத்துக்கு பின்னால உள்ள வாழ்க்கையும் ரொம்ப நல்லா இருக்கும். பாவிங்கிற பட்டம் வராது, இறைவன் பாதுகாப்பான். நம்ம எல்லா இறை தீர்க்க தரிசிகளையும் அதிலே மிக முக்கியமான நபிகள் நாயகத்தையும் நம்முடைய உயிரை விட மேலா நேசிக்க ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா அவங்களுடைய அந்த உணர்வு நிலை என்ன மாதிரி அவங்க பாடுபட்டிருக்காங்கன்னு நம்ம உணர்வுபூர்வமாக அறிவோம். படிக்கும்போதே நமக்கு விளங்கும். அப்ப என்ன செய்வோம், நம்ம விட அவங்கள என்ன செய்வோம், நேசிப்போம். நல்லவர்கள் யாரா இருந்தாலும் அவங்கள நேசிப்போம். கெட்டதை விட்டு விலகி விடுவோம், தீயவர்களை விட்டு விலகி விடுவோம். தீயவர்கள் கண்டாலே அதை நம்ம புறக்கணிச்சு அந்த பக்கமா போயிடுவோம், நமக்கு தேவையில்லை அது. என்ன அதனால இது என்னன்னா அது சொல்றாங்க, எதுனாலும் சரிதான்பா இறைவிட்டு இருந்து வந்தது கரைச்சிக்க, அதுக்காண்டி முயற்சி விட்டுறக்கூடாது. டெய்லி உன் வேலையை செய்யணும், பயிற்சி செய்யணும், குடும்பத்தோட இருக்கணும், மனைவி மக்களை பார்க்கணும், வியாபாரம் பண்ணணும், வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கணும். ஆனா அதுதான் நிரந்தரம் கதின்னு நினைச்சிடக்கூடாது. ஹம் இதெல்லாம் தற்காலிகமா எனக்கு இறைவன் தந்தது, இதை கொண்டு நான் நாலு பேருக்கு நன்மை செய்யறேன்னா அவன் சொல்லுவான் மரணத்துக்கு அப்புறம், நல்ல மனுஷன்பா வாழ்ந்தான், எவ்வளவு அழகா நமக்கு என்னெல்லாம் செய்தான் அப்படின்னு நம்ம ஒரு பேர் எடுக்கணும். அதுதாங்க பெரிய டைட்டில் மனிதனுக்கு. இதை தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு மனுஷனை பார்த்து இறந்து போகும்போது நல்லவன் சொன்னா அங்க முடிவாயிட்டு இருந்தாங்க. மற்றொரு பிரேதத்தை தூக்கிட்டு போகும்போது இவன் எவ்வளவு சீக்கிரம் எப்பவோ போக வேண்டியவன் போயிட்டானா, நான் இவன் இருந்தா ரொம்ப நாசக்கேடுன்னு அவனை பத்தி கெட்ட வார்த்தை பேசுனா அதுவும் முடிவாயிட்டுன்னு சொன்னாங்க. அப்போ நம்ம இறுதி மூச்சுல தான் நம்மளை பத்தி ஜட்ஜ்மெண்ட் மக்கள் சொல்லுவாங்க. இருக்கும்போது நம்மள்ட்ட அதிகாரம் இருக்கலாம், நம்மள்ட்ட பவர் இருக்கலாம், பணம் இருக்கலாம். இறந்ததுக்கு அப்புறம் தான் நம்மள நம்மளை ஜட்ஜ் பண்ணி உலகம் பேசும் இல்லையா? அதனால நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா பாவி என்ற பட்டத்தை நம்ம எடுத்துடக்கூடாது, யாரா இருந்தாலும் எடுத்துறாது. ஏன்னா அதனால நல்ல மனிதர்களாக நம்ம வாழ பழகணும். அடுத்து பாத்தீங்கன்னா, செத்த சவம் அது போல இருந்து செபதபம் செய்ய தனித்திருப்பது சமாதி. நான் சொன்னோம்ல, ஒரு மணி நேரம் தவறுங்க. ஜெபதம்னா ஒரே மந்திரம் ஓதிக்கிட்டு இருக்கணும், அதை ஓதணும் இதை ஓதணும் தேவையில்லை. ஒரு இடத்துல என்ன செத்த சவம் எப்படி இருக்கு, அசைமா சொன்னாரு. ஒரு இடத்துல என்ன சொன்னாங்க, சித்திரம் போல இருந்தாங்க, படம் போல. வரைஞ்ச சித்திரம் செவுத்துல இருந்து அசையாது இல்ல, வரைஞ்சது வரைஞ்சது மாதிரி தானே இருக்கு. அப்ப சித்திரம் போல் இருந்தாங்க. எங்க செத்த சவமா போட்டது போட்டது மாதிரி இருக்கும்ல சவம், தன்னால திரும்புமா அசையுமா? அப்ப அது மாதிரி சொல்லி தராங்க. அவங்க எல்லாம் அதுல இருந்து கடந்து போய் தான் இவ்வளவு பெரிய ஞானங்களையும் பாடல்களையும் அறிவுகளையும் எல்லாம் நமக்கு தான் தந்திருக்கிறார்கள். எனவே நமக்கு இதையெல்லாம் நம்ம பின்பற்றும் போது இதையெல்லாம் நம்ம வாழ்க்கையில கொஞ்ச நேரம் என்னங்க சினிமா பாக்குறோம், அதை பாக்குறோம், இதை பாக்குறோம், நம்ம மதங்கள் சொல்லக்கூடிய கடமைகள்லாம் விட்டு தாண்டி போய் செயல்படுறோம். ஒரு நாளைக்கு செல்லிலே பல மணி நேரம் இருக்கிறோம். நமக்காக வேண்டி, நம் இறைவனை அறிவதற்காக வேண்டி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒதுக்கக்கூடாதா? எல்லா வேலையும் செய்யுங்க, அஞ்சு நேரம் தொழுவுங்க, எல்லாம் பண்ணுங்க, கடமைகள்லாம் நிறைவேற்றுங்க. உங்க உங்க மதங்கள்ல என்ன கடமைகள் சொல்லியிருக்கா அதெல்லாம் சீரா செய்யுங்க.
ஏன்னா ஏன்னா எல்லாமே நல்லதுன்னு காட்டித்தான் சொல்லியிருப்பாங்க. எல்லாரும் ஒரே மதம்னா இறைவன் சொல்றான் குர்ஆன்ல. நான் நினைச்சிருந்தா எல்லாத்தையும் ஒரே மதத்துல கொண்டு வந்திருப்பேன். ஆனா உங்களை சோதிக்கிறதுக்கு தான் நான் பல்வேறு மதங்களையும் பல்வேறு நிறங்களையும் பல்வேறு மொழிகளையும் நான் படைச்சிருக்கிறது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்க அனுசரிச்சு நடக்கிறீங்களா அப்படிங்கிறது பார்க்கட்டும். புரியுதா? அதனால உயர்ந்த குணம் உள்ளவனே உயர்ந்தவன், தாழ்ந்த குணம் உள்ளவனே தாழ்ந்தவன். பிறப்பால் உயர்வும் தாழ்வும் வருவதில்லை என்பதைதான் நபிகள் நாயகம் கற்றுத்தந்தது. எனவே எல்லோரையும் மதிக்கணும், எல்லோர்கிட்டும் அன்பு பாராட்டும். யாருக்கு சிரமம் வந்தாலும் அது முன்னிருந்து நம்ம என்ன செய்யணும், அவர்களுக்கு உதவணும், முடிஞ்ச உதவி செய்யணும். ஏன்னா அதெல்லாம் நம்ம மனசுல வைக்கணும். அதனால இது மேலும் இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு நான் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களிலும் தந்து கொண்டே இருப்பேன். அது அது போன்று நம்ம இந்த சொல்லப்பட்ட விஷயங்களை மனதிலே உள்வாங்கி நிச்சயமாக இதை நம்ம செயல்படுத்தும் போது இந்த உலகத்தில் நம்ம மனிதனாக பிறந்ததற்குரிய அனைத்து வகையான நற்பலன்களை நாம் பெற முடியும் என்று நான் கூறிக்கொள்கிறேன். இது வந்து நம்ம மஸ்தானப்பா பாடிய முஹைதீன் சதகத்தினுடைய ஆஹ் அதனுடைய உரை நூல் நான் எழுதியிருக்கேன். நூறு பாடல்களுக்கு அவருடைய பாடல்களுக்கு எழுதியிருக்கிற பின்பக்க அட்டை இது. இதுல எல்லா செய்திகளும் இருக்கிறது. இப்போது தற்போது இது பிரிண்டிங்கில் இருக்கிறது. மிகப்பெரிய விஷயம். இதுல இருந்து தான் நான் இப்ப எடுத்து பேசினது. அதுக்குள்ள விளக்கங்கள்லாம் அதுல கொடுத்திருக்கிறேன். வாய்ப்புள்ளவர்கள் வாங்கலாம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள், இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்கள். இப்போ சமீப காலமாக ஷேர் பண்றது, சப்ஸ்கிரைப் பண்றது குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இது நிறைய பேருக்கு சேரும். நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா அந்த ஞானங்கள் எல்லா இடத்துக்கும் பாயும். அது அதுல உங்களுக்கு நன்மை இருக்கு, எனக்கு நன்மை இருக்கு என்பதை கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க, வளர்க, ஒளிர்க, என்றென்றும் நீங்கள் நீடூடி நீடூடி வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.